ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் we. Sethurajapuram கிராமத்துலேருந்து பேசுகிறோம். எங்களுக்கு வருஷம் வருஷம் இந்த கதி தான் நிகழ்ந்தது. சுற்று வட்டாரம் ஃபுல்லாக தண்ணியால் சூழ்ந்து எந்த வித போக்குவரத்துக்கும் செல்ல முடியாத அளவுக்கு இருக்குது. ஒரு ஆஸ்பத்திரியோ ஒரு பள்ளிக்கூடமோ இல்லை எது ஒரு அவசர தேவைன்னா கூட எங்களால் போக முடியாத சூழ்நிலை தான் இருக்குது. மழைக்காலங்களையும் சரி சாதாரண சமயத்துலேயும் பாதை ரொம்ப மோசமாக இருக்குது. பள்ளிக்கூடம் போயிட்டு வரணுன்னாலும் சைக்கிள் பஞ்சர் ஆகிறது அந்த மாதிரி ரொம்ப இடையூறுக்குள்ளே தான் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். டெலிவரி பர்சன்ஸு இல்லை ஹெல்த் இஷ்யூவான பர்சன்ஸ்லாம் போகணுன்னாலே அவ்வளோ ஒரு கஷ்டத்துக்குள்ளே தான் இன்னலுக்குள்ளே தான் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். வருஷம் வருஷம் வர்றாங்க, கலெக்டர் எல்லாருமே வர்றாங்க. ஆனால் எந்த விதமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்காங்க. இதே நிலை தான் இந்த ஊரை பொறுத்தளவு எப்போ பார்த்தாலும் நடந்துக்கிட்டே இருக்குது. நாங்களும் வருஷம் வருஷம் கம்ப்ளைண்ட் பண்ண எல்லா நியூஸுக்கு கொடுக்க எல்லாமே சொல்லிக்கிட்டே தான் இருக்கோம். இதை வந்து எந்த தலைவர் பார்த்தாலும் சரி எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இதை நிவாரணம் பண்ணிட்டு தான் சுற்றி நீங்களே பார்ப்பீங்களே, எல்லா இடத்துலையும் வெள்ளம் சூழ்ந்து இருக்கு.
இந்த வருஷம் என்ன பாதிப்பு இருக்கு, என்ன நடந்திருக்கு?
அரும்பாடுபட்டு கடன் வாங்கி என்னென்னமோ நகை அடமானம் வச்சு எப்படி எப்படியோ நாங்கெல்லாம் விவசாயம் பண்ணிக்கிட்டு தான் வர்றோம். ஒரு இன்சூரன்ஸ், அதுக்கு முறையான இன்சூரன்ஸ் கொடுக்க மாட்டேங்காங்க. மல்லி, வத்தல், சோளம், சூரியகாந்தி இப்படி ஏதோ எவ்வளோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்களும் பாடுபட்டுக்கிட்டு தான் இருக்கோம். எங்கள் பிள்ளைகளை படிக்க வைக்கணும் செய்யணும் தான் அரும்பாடுபட்டு எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த இன்சூரன்ஸையாவது அட்லீஸ்ட் எங்களுக்கு கொடுக்கல, அதையும் கொடுக்க மாட்டேங்காங்க. கடன் வாங்கி கடன் வாங்கி மேலும் மேலும் நாங்கள் கடன்காரங்களாக தான் ஆகிட்டு இருக்கோம். இதுலேருந்து எங்களுக்கு ஒரு நல்ல விடிவு காலத்தை தயவு செய்து கொடுங்க. எந்த ஆட்சியாளர் பார்த்தாலும் சரி இதுக்கு ஒரு சாலை வசதி அமைச்சு கொடுங்க. முறையாக நாங்கள் ஒரு சுகாதார நிலையத்துக்கு செல்லுனா கூட எங்களுக்கு எந்த வித இது கிடைக்க மாட்டேங்குது. அதுக்கு நல்ல முன்னே சுற்றி எங்கேயுமே தடுப்பு இது இல்லாதனால தான் இங்கே ஃபுல்லாக எங்கள் கிராமத்தை சுற்றியே குறிப்பாக ஒரு தீவுக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் இருக்கும்.
இந்த வெள்ளம் எதனால ஏற்பட்டிருக்கு? இப்போ என்ன ப்ராப்ளம்?
நீங்கள் வர்றப்பே ரொம்ப சிரமப்பட்டு தான் வந்திருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. ஒரு அத்தியாவசிய தேவை, பால், காய்கறி, குழந்தைகளுக்கு எதுவும் வாங்கி கொடுக்கணும், எமர்ஜென்சி எதுனாலும் வெளியே போக முடியாத சூழ்நிலை. பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு சுற்றி தெரியும். அவ்வளோ ஒரு தண்ணி நிலவரம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஃபுல்லாக இடுப்பளவுக்கு தண்ணி.
உங்க பேர்?
அப்படிங்கும்போது நாங்கள் இந்த சகதிக்குள்ளே மன்றாடி போய் வந்து செஞ்சு தான் இது பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
உங்க பேருங்க?
திலகவதி.
ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் we. Sethurajapuram ஊராட்சியிலேருந்து சொல்கிறோம். இங்கே வந்து எங்கள் ஊர் பகுதி எங்கே இருக்குது அப்படின்னா ராம்நாடோட ஒரு எல்லை பகுதியில் இருக்குது. இந்த சைடு எல்லை முடியுது, அங்கிட்டு தூத்துக்குடி மாவட்டம் எல்லை ஆரம்பிக்குது. இந்த இடத்துல வந்து வடக்க ஃபுல்லாக மழை பெய்யறது பூரா விருதுநகர், ராம்நாட் டிஸ்ட்ரிக்ட், அங்கே இங்கே தூத்துக்குடி மாவட்டம், அங்கிட்டு மழை பெய்கிற மழையெல்லாம் விளாத்திக்குளம், இங்கே விளாத்திக்குளம் காடல்குடி வழியாக வர்ற தண்ணி ஃபுல்லுமே இந்த சைடு தான் வருது. கஞ்சம்பட்டி ஓடையிலேருந்து சரியான பாதுகாப்பான தடுப்பு இல்லாததுனால எல்லாமே எங்கள் ஊரை வந்து பாதிக்குது. எங்கள் ஊருன்னு இல்லை, இங்கே சுற்றி உள்ள கிராமங்கள் 10-15 கிராமங்களுக்கு மேலேயே இருக்குது. இதை ஃபுல்லுமே அழிக்குது விவசாய நிலம். நாங்கள் கடன் வாங்கி செஞ்சு இந்த மிளகாயெல்லாம் நட்டு முதல்ல விதைச்சு ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. ரெண்டாவது நட்டு வச்சுருக்கோம், திருப்பியும் இந்த மாதிரி வந்து அழிச்சிட்டு போயிருச்சுன்னா வருஷம் வருஷம் நாங்கள் கடன் வாங்கி தான் மேலும் மேலும் செஞ்சிட்ருக்குறோம். இந்த பாதையெல்லாம் ரொம்ப மோசமான நிலையில இருக்குது. பாலம் வந்து கட்டுறாங்க, கட்டலைன்னு சொல்லலை, ஒரு நேரம் கட்டுறாங்கன்னா ஒரு சைடு உடஞ்சிட்டு போயிடுது.
சாலை வந்து முறையான இதில் கட்டணும், நல்லா போடணும், பாலெல்லாம் நல்லா கட்டணும். கட்டினா தான் எங்களுக்கு வந்து நல்லா இருக்க முடியும். அவசர தேவைக்கு கூட வெளியில் போக முடியல. இந்த வழியாக தான் கொண்டலாம்பட்டி, கொக்கரசன்கோட்டை, செவல்பட்டி, சாயல்குடியிலேருந்து கூட இங்கே உச்சிநத்தம் பேங்க்கு தான் வருவாங்க. எல்லாரும் இந்த வழியாக தான் போவாங்க. இப்போ ஒரு மக்கள் கூட இந்த வழியாக போக முடியாத அளவு ரொம்ப இன்னலுக்குள்ளே இருக்கும். இந்த ஊரில் ஒரு தீவு மாதிரி இருக்குது. ஊரை சுற்றி தண்ணி, அவசர தேவைக்கு கூட எங்கேயும் போக முடியாது. ஒரு குழந்தைக்கு காய்ச்சல்னா கூட இந்த தண்ணியை கடந்து நாங்கள் வெளியே போகிறது ரொம்ப கஷ்டம். இந்த ஓடையெல்லாம் வெளியே தாண்டி போகணுன்னா ஒரு ஆள் உயரத்துக்கு உள்ளே இறங்கணுன்னா ஒரு ஆள் உயரம் முங்கிரும். அவ்வளோ இது தாண்டி போக முடியுமா பிள்ளைங்களை கொண்டுட்டு? முறையான ஒரு இது வேணும் எங்களுக்கு, ஒன்றுமே இல்லை.
எவ்வளோ நாளாக இவ்வளோ பிரச்சனை இருக்குது? என்ன அரசியல்வாதிகள் இது ஒரு விஷயமா சொல்கிறீங்களா? தேர்தல்
20 வருஷமா இருக்கு இந்த ப்ராப்ளம். 20 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஊருக்கு ரோடு இருந்துச்சு, பஸ் வந்துச்சு. நாங்கள் சின்ன பிள்ளையிலேருந்து இந்த ஊரில் தான் இருக்கிறோம். 20 வருஷமா இந்த ஊருக்கு பஸ்ஸும் வரல. காரணம் என்னன்னா, முதல்ல ரோடு சரியில்லைன்னு சொல்லி தான் பஸ்ஸே நிப்பாட்டினாங்க. என்ன காரணம்னா, அந்த பாலம் ஒன்று இருந்துச்சு, அந்த பாலம் உடஞ்சிச்சு. அந்த பாலம் உடஞ்சதுலேருந்து பஸ்ஸு வர்றதும் நின்றுச்சு. மேலும் மேலும் தண்ணி வந்து வந்து அந்த பாலம் உடைய ஒரு சைடு சரி பண்ண இப்போ 20 வருஷமா பஸ்ஸும் இல்லை. இங்கேருந்து வெளியூருக்கு எங்கே போகணுன்னாலும் நாங்கள் இங்கிட்டு கூடி போகணுன்னா 3 கிலோமீட்டர் போய் தான் போகணும். இதை விட்டு நாங்கள் இந்த சைடு போகணுன்னா 20 கிலோமீட்டர் போகணும் ஆஸ்பத்திரிக்கு. இங்கே இருக்கிற ஆரம்ப சுகாதார நிலையம் வந்து எங்களுக்கு 2 கிலோமீட்டர் போகணும். 2 கிலோமீட்டருக்கு இந்த தண்ணிக்குள்ளே எங்களால் போக முடியாது. இதை விட்டு இந்த சைடு போகணுன்னா 20 கிலோமீட்டர் போகணும். அதுக்குள்ளே ஒரு டெலிவரி பேசணுன்னா என்னன்னாலும் ஆகலாம். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் இங்கே இருக்கிறோம். நாங்கள் கடன் வாங்கி செஞ்சு போட்டுட்டு ஒரு முறையான ஒரு பாதுகாப்பு இல்லாமல் தான் எங்கள் குழந்தைங்களை வச்சுட்டு இந்த ஊரில் இருந்துட்டு இருக்கிறோம். இதே நிலைமை. என்னோட பேர் வந்து கன்னித்தாய்.
ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி தாலுகா தரக்குடி பிற்கா செகல்பட்டி பஞ்சாயத்து வாழம்பட்டி, கொண்டுநல்லான்பட்டி, கொக்கரசங்கோட்டை, வெள்ளையாவரம், கரிசக்குளம், பிச்சையாவரம், உச்சிநத்தம், வடுகவெட்டி, அண்ணநாய்க்கம்பட்டி இந்த தரக்குடி பிற்காவில் முற்றிலும் வெள்ளத்தினால மிளகா சாகுபடி ஃபுல்லாமே அழிஞ்சு, மிளகா, மல்லி, சோளம், கம்பு எல்லாமே அழிஞ்சு போச்சு. இப்போ வந்து வெள்ளம் வந்து கிடையாது. இதுவரை எந்த ஆஃபீஸருமே வந்து பார்க்க கிடையாது எங்களை வந்து.
வாழம்பட்டி கிராமம் ஊரை சுற்றி 2 வருஷமாக தண்ணி வெள்ளத்தில் போய்கிட்டு இருக்கு. வெள்ளாமை எதுவும் இல்லை. நாங்கள் சொல்கிறோம், ஆஃபீஸர் எதுவும் கண்டுக்கிறாங்கல்ல. மல்லி, மிளகா அனைத்து பொருளும் தண்ணியில் போயிடுச்சு. நாங்கள் எதை வச்சு நிர்வாகம் பண்ணுறது? கடை கண்ணி எதுவும் இல்லை.
ஒரு ஏக்கருக்கு வந்து நான் 40,000 ரூபா செலவழிக்கிறோம் மிளகாய்க்கு. உளுந்துக்கு வந்து 20,000 ரூபா செலவழிக்கிறோம். இதில் வந்து இப்போ அதே மாதிரி 2023 எங்களுக்கு இப்போ பயிர் காப்பீட்டுக்கு நாங்கள் கட்டினோம். அதுக்கு எந்த இதுவுமே அரசாங்கம் கொடுக்க கிடையாது. இதை விட கடுமையான வெள்ளத்தில் நாங்கள் பாதிச்சு எங்களுக்கு எந்த ஒரு இன்சூரன்ஸும் கொடுக்கல இதுவரை. அதிகாரிகள்கிட்ட கோரிக்கை வச்சோம், கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்கோம், தாசில்தார்கிட்ட பீஸ் மீட்டிங் போட்டார், அங்கே போயிருக்கோம். சப் கலெக்டர் மூலியமா பரமக்குடியில் பீஸ் மீட்டிங் போட்டாங்க, அங்கேயும் கொடுத்துட்டோம். இதுவரை எங்களுக்கு எந்த ஒரு 2023 கட்டின மிளகா சாகுபடிக்கு எதுவுமே முடியும். ஆனால் வறட்சி மட்டும் கொடுத்துட்டு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இதை ரொம்ப இதை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுக்கு உறுதியாக வெள்ளாமைக்கு உள்ள பயிர் காப்பீட்டுக்கு உள்ளது எங்களுக்கு கொடுக்க வேணும்.